வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில். நம்ம ஏற்கனவே 38ஆம் ஆண்டு ஆடி திருவிழா கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நம்மளுடைய திருக்கோயில நம்ம தொடர்ந்து பதிவிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல்ல இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தோம்னா ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், பீர்க்கன்காரனை, சென்னை 600063 அப்படின்ற ஒரு முகவரியில இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா பௌர்ணமி, அதாவது ஆவணி மாத பௌர்ணமியில இன்றைக்கு அம்மாவுக்கு ஊஞ்சல் சேவை அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. ஒரு 100க்கும் மேற்பட்டானோர் இங்க வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு 40 வருஷத்துக்கும் மேல ஒரு பழமையான ஒரு திருக்கோயில்னா நம்ம திருக்கோயில் நம்ம சொல்லலாம். ஸோ நீங்க பெருங்களத்தூர் தாம்பரம் இன் பிட்வீன் நீங்க இரும்புலியூர் நீங்க வந்தீங்கனாலே அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர், ஏன்னா ஆஞ்சநேயர் இந்த திருக்கோயில அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பிரசித்தி பெற்று அப்படின்றது இந்த இடத்துல ஒரு பெருமை. மேலும் இந்த திருக்கோயில்ல வேண்டிக்கிறவங்க எல்லாருமே எல்லா நலமும் வளமும் பெற்று அம்மாவோட ஆசீர்வாதத்தினால சிறப்பா இருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த பதிவின் வழியா நான் உங்களுக்கு சொல்றேன். இன்றைக்கு நம்ம ஊஞ்சல் உற்சவம், அதாவது பவுர்ணமி ஊஞ்சல் உற்சவம் ஆவணி மாதத்துல இந்த திருக்கோயில்ல வந்திருக்கிறது அம்மாவுடைய ஆசீர்வாதம் தான். நீங்களும் வாங்க, உங்களால முடிஞ்ச உபயங்களை நீங்க நிச்சயமா நீங்க செய்யலாம். உங்களுக்கும் உங்க தலைமுறையினருக்கும் நிச்சயமா இது உங்களுக்கு ஒரு பெரிய வரமா இருக்கும்ன்றதை நாங்க உங்களுக்காக தெரிவிச்சுக்கிறோம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு, அதாவது ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், பீர்க்கன்காரனை, சென்னை 600063. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போத்தேன் தாயே நீ கண்மலரு தாளேலல்லேலோ, வேப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ கண்மலரு தாளேலல்லேலோ, இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயே, பாம்பே தலையனதா வேப்பிலையோ பஞ்சுமெத்த ஆத்தா கண்மலர ஆரீரரோ பாடும் புள்ள, எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல, ஆயே மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன், ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்துல, உதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி, தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் எங்களின் கூட இரு. அம்மா உங்களுக்கு எப்பவுமே துணையா இருப்பாங்க. 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ வர மாதம் வருகிற பௌர்ணமிக்கு கோயில் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் இருகரம் கூப்பி அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். பீர்க்கன்காரனை ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், சென்னை 600063 அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில். அம்மா ரொம்ப நன்றிம்மா. அனைவருக்கும் நன்றி. ஓம் சக்தி. ஆயிடுச்சு.